நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் நம்முடைய மனக்கண்களை பிரகாசிப்பிப்பாராக. நாம் இந்த பூமியில் இருக்கிறோம். விசேஷமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையினுடைய கடைசி பகுதியிலே வந்திருக்கிறோம். நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம், நடந்து கொண்டிருக்கிற யுத்தங்களுடைய மும்முரம் எவ்வளமாய் போய் கொண்டிருக்கிறது என்று சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் பத்து நாளுக்குள்ளே நான் சொல்லுவேன். இவ்விதமாக யுத்தத்திலே ஒவ்வொரு ராஜ்யங்களும் இறங்க துவங்கினால் கடைசியாக இது பயங்கரமான மூன்றாம் உலக மகா யுத்தமாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாயிருக்கிறது. ஆனால் வேத வெளிச்சத்தில் நாம் பார்க்கும் பொழுது விக்கினங்களுக்கு முன்பாக, ஆபத்துகளுக்கு முன்பாக, பயங்கரமான சோதனைக்கு முன்பாக நாம் தப்பிக்கொள்ளும்படியாக கர்த்தர் நம்மை விக்கினங்கள் எல்லாம் கடந்து போகும் மட்டும் கர்த்தர் ஒரு உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு போய் நம்மை வைப்பார். அதற்கு பிறகு மறுபடியுமாக இதே பூமியில் வந்து நாம் ஆயிரம் ஆண்டு நம்ம ஆளுகை செய்வோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாகும்படியாக கர்த்தர் ஒன்று கூட நம்மோடு இடைப்படும்படியாக வாஞ்சிக்கிறார். படிப்போம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்திற்கு நேராக நம்முடைய கவனத்தை திருப்புவோமாக. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தினுடைய இருபத்தி ஐந்தாம் வசனத்தை படிப்போம்.
மண்ணோடு ஒட்டிக் கொண்டிருக்கிறது. உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும்.
இன்னொரு விஷயம் கூட எல்லாரும் சேர்ந்து படிக்கலாம்.
என்
எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து ஒன்று ரெண்டு மூன்று என்று சொல்லுவேன். சிலர் வேத புஸ்தகத்தை கொண்டு வந்துட்டு திறக்காம அப்படியே பத்திரமா, ஏன்னா காசு கொடுத்து வாங்கியிருக்கிறோம்ல பைபிள், பத்திரமாய் வைக்கணும்னு நினைப்பீங்க. அப்படி அல்ல. எல்லாரும் வேத புஸ்தகத்தை திறக்கணும். நம்முடைய கண்களை வேத புஸ்தகத்தில் இருக்கிற வசனத்திற்கு நேராக திருப்பணும். உண்மையாக வேத எழுத்துக்களை பார்க்கிற கண்கள் பாக்கியம் உள்ளது. வேத வசனங்களை கேட்கிற காதுகள் பாக்கியம் உள்ளது. வேத வசனங்களை கர்த்தருடைய காரியங்களை பேசுகிற வார்த்தை வாய்கள் பாக்கியம் உள்ளது. அவருக்காய் கிரியை செய்கிற கைகள் கால்கள், அவருக்காக ஓடுகிற கால்கள் பாக்கியம் உள்ளது. ஆகையினால் ஒருவேளை படிக்க முடியாதவர்களாக இருந்தாலும் கூட படிக்கும் பொழுது கேளுங்கள். மற்றவர் எல்லாரும் வேத புஸ்தகத்தை திறந்து எல்லாரும் சேர்ந்து நாம் படிப்போம். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தினுடைய இருபத்தி ஐந்தாம் வசனம், எழுபத் எழுநூற்றி நாற்பத்தி ஆறாம் பக்கம். சரி, படிப்போமா? One two three. என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டிக்கொண்டு உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். இன்னொரு விஷயம் கூட படிப்போமா? படிப்போம். என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
பிரியமானவர்களே, நாம் இந்த பூமியிலே உழைக்கிறோம். எதற்காக? சரீரத்தில் பிழைக்கும்படியாக பூமியிலே நாம் ஓடோடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த காம்பவுண்டுக்குள்ள வரும்பொழுது நாம் சரீர பிரகாரத்திற்காக வருகிறதில்லை, நம்முடைய ஆத்துமாவுக்காக வருகிறோம். சரீரம் இன்றல்ல என்றாவது ஒரு நாள் மண்ணுக்கு போய்விடும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த மண்ணான சரீரம் பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது. மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது என்று நாம் படிக்கிறோம். இது மண்ணிலிருந்து வந்தது, மண்ணுக்கு போகக்கூடியது. ஆனாலும் இன்றைக்கு பூமியில் இருக்கிற மனுஷர் எல்லாம் இந்த மண்ணான சரீரத்திற்காக தான் பிரயாசப்படுகிறார்கள், ஓடுகிறார்கள், உழைக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, மனிதன் விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆசிய சேர்க்கிறான், யார் அதை வாரி கொண்டு போவான் என்று அறியாதிருக்கிறான். மனிதன் முழு உலகத்தையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன்னுடைய ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினார், தன்னுடைய ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அதற்கு ஈடாக என்ன கொடுக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் கடைசி நிமிஷத்தில் வந்திருக்கிறோம். நம்முடைய மாம்ச சரீரத்தை பார்க்கிலும் நம்முடைய ஆத்துமாவுக்காக நாம் பிரயாசப்படக்கூடிய நேரத்தில் வந்திருக்கிறோம். நம்முடைய ஆத்துமாவோடு பேசணும். என் ஆத்துமாவே, நீ கர்த்தருடைய வருகைக்காய் ஆயத்தமாக இருக்கிறாயா இல்லையா? பழைய ஏற்பாட்டில் நாம் நிறைய பேர் தங்களுடைய ஆத்துமாவோடு பேசியிருக்கிறதை நாம் படிக்கிறோம். எரேமியா தீர்க்கதரிசி தன்னுடைய ஆத்துமாவோடு பேசுகிறான். ஆ, என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீர் ஊற்றுமானால் நலமாயிருக்கும். அவன் சொல்லுகிறான், எழுந்திரு, நீ எழுந்திரு, ஆத்துமாவை நீ எழுந்திரு, நீ நதி அளவு கண்ணீர் விடு, ஓய்ந்திராதே. தெருக்களின் முனையிலே பசியினால் மூர்ச்சித்து போகிறவுடைய ஆத்துமாவுக்குள்ளும் பிராணனுக்காக அவரிடத்தில் கைகளை ஏறெடு. தன்னுடைய ஆத்துமாவோடு பேசுகிறார். சாதாரணமாக நாம் எல்லாரும் சொல்லுகிறோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அது என்னது? என்னது? அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாது. என்ன செய், நாம் யாரோடு பேசுகிறோம்? நம்முடைய ஆத்துமாவோடு கூட, நம்முடைய ஆத்துமாவோடு கூட. பிரியமானவர்களே, இந்த ஆத்துமாவானது இந்த பூமியினுடைய வாழ்க்கைக்கு பிறகு நித்திய நித்தியமாக ஜீவிக்கக்கூடியது. ஒன்று பரலோகத்தில் நம்முடைய இயேசுவோடு கூட நமக்காக ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கிற அவருடைய பிதாவின் வீட்டில் அவருடைய வாசஸ்தலத்தில் இருக்கணும். இல்லாவிட்டால் நரகத்தின் பாதாளத்தில் போய் இருக்க வேண்டும். ஆகையினால் இந்த பூமியிலே கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற நாட்களிலே நம்முடைய நித்தியத்தை நாம் எங்கு செலவிடப் போகிறோம் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நித்தியம் என்பது உண்மையான ஒரு காரியம், பரலோகம் உண்மையான ஒரு காரியம், நரகம் உண்மையான ஒரு காரியம்.
அதுக்கு மாற்றமே கிடையாது. ஆகையினால் ஒரு சத்தியத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்ம இந்த பூமியில் இருக்கும்போது நம்முடைய ஆத்துமாவானது மண்ணோடு கூட பூமிக்குரிய காரியங்களோடு கூட வேகமாய் போய் ஒட்டி கொள்ளும். ஏன் தெரியுமா? ஏன் ஏற்கனவே நம்முடைய நமக்குள் ஆதாமினுடைய ஒரு வித்து, ஆதாமினுடைய ஒரு சுவாபம் இருக்கிறது. எல்லா அழிவுக்குரிய காரியங்களுக்கு நேராக, அநித்தியமான காரியங்களுக்கு நேராக, மாயான காரியங்களுக்கு நேராக, கான்ற கொஞ்ச காலம் தோன்றி தோன்றாமல் போகக்கூடிய அநித்தியமான காரியங்களுக்கு நேராக நம்முடைய இருதயத்தை பறக்க விடக்கூடிய நிலவரத்தில் தான் நாம் காணப்படுகிறோம். ஆனால் இந்த இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் பேசுகிறார். நீ ஆண்டவரிடத்துல ஜெபிக்கணும். ஆண்டவரே, என்னுடைய ஆத்துமா மண்ணோடு கூட ஒட்டி கொண்டிருக்கிறது. இந்த பூமிக்குரிய அழிவுக்குரிய காரியங்களுக்காக என்னுடைய நேரத்தை, என்னுடைய பணத்தை, என்னுடைய பலத்தை, என்னுடைய ஞானத்தை எல்லாவற்றையும் அழிவுக்குரிய காரியங்களுக்காக நான் செலவிட்டுக் கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒரு நாள் இந்த பூமி விட்டு நான் கடந்து போகணுமே. யோசித்து பாருங்க, ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க.